Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் சங்காலம்மன் அருளால் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை மற்றும் நிறைவு நாளில் குடும்ப ரட்சைக்காக வணங்க வேண்டிய கிராம தெய்வமான சங்காலம்மனின் மந்திரம், தோத்திரம், கவச்சம், நாமாவளியினை நாம் இன்று பாராயணம் செய்ய போகிறோம். குடும்ப ரட்சை என்பது ஒவ்வொரு பக்தருக்கும் முக்கியமான தேவையாக உள்ளது. சங்காலம்மன் போன்ற சக்தி அம்சமான கிராம தெய்வங்களை நாம் நம்பிக்கையோடு பக்தியோடு வழிபட்டால் குடும்பத்துக்கு தீய சக்திகள் நெருங்காது, நோய், வறுமை, மனக்குழப்பம் விலகும், அமைதி, ஒற்றுமை, வளர்ச்சி ஏற்படும், குழந்தைகள் நல்லபடியாக வளரும். சங்காலம்மன் மூல மந்திரம். ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் சங்கால துர்காயை நமக. சங்காலம்மன் சிறப்பு மந்திரம். ஓம் சங்கால தேவி சரணம். ஓம் சூலினி சங்காளி சக்தி நமோ நமக. ஓம் சங்காளி சங்கடம் தீர்த்த நமக. ஓம் சங்காளி பீடேஸ்வரியை நமக. சங்காலம்மன் ஸ்துதி. சங்காலம்மன் சக்தி மாதா தரணி மீது வீற்றிருப்பா, துன்பம் தீர்க்கும் சூலினி தாய் துணை நமக்கே நீயே அம்மா. சூலம் கொண்டாய் தூய்மை தரும் சுழனி போல சூரரை வெல்வாய், அம்மை என்றால் பயம் ஒழியும் அருள் தரும் சங்காளி தாயே. சங்காலம்மன் குடும்ப ரக்ஷை ஸ்லோகம். ஓம் சங்கால தேவி சரணம் அம்மா. ஓம் சக்தி ரூபிண்யை நமக. ஓம் குலதெய்வி ரக்ஷிண்யை நமக. ஓம் குலம் காக்கும் சங்காலம்மையை நமக. ஸ்ரீ சங்காலம்மன் கவச்சம். ஓம் சங்காலம்மை காவல் தரும் சதா எனது சரீரத்தில், முடி முதல் பாதம் வரை முழுமையும் தாயே காக்க. மூலமந்திர ரூபமாய் நீ மூன்றுலகும் ஆளும் சக்தி, சூலம் ஏந்தும் அரிய ரூபம் சூரனை வென்ற பரமசக்தி. முடிக்கால் மீது சிந்தை வைத்து மொழிந்தேன் என்று உன்னாமம், கண்ணை காக்க காளி தாயே, கரத்தை காக்க சங்காளி தாயே, செவியை காக்க செல்வி தாயே, சிந்தையை காக்க சக்தி தாயே, முகத்தை காக்க முக்தி தரும் முனிவர் கருள் புரிந்த தாயே. காக்க மங்கள ரூபம், மனதை காக்க மாயை விநாசி, நாவை காக்க ஞான ரூபம், நடையை காக்க நாதரட்சை, வாம பாதம் காக்க நின்றாய், வலது பாதம் பாதுகாத்தாய், ஊடு எங்கும் முந்தனருள் ஓங்கும் தீபம் வாழ்வு நன்றே. அடியனை நீயே காக்க அழிவொன்று இல்லா பதம் தா, சங்கால தாயே சரணம் தா, சர்வரோக நிவாரணி தாயே.
குடும்ப ரக்ஷை ஸ்துதி. குடும்பத்தை காத்திடும் சங்காளி தாயே, குழந்தை முதல் பெரியோர் வரை அருளும் தாயே, வீட்டில் அமைதி வீசிடும் வரம் தருவாய், விதிவிலக்கும் சக்தியை தருவாய், சண்டையில்லாத சந்தோஷ வாழ்வு சந்ததிக்கு சுகம் தரும் ஆசீர், பசும்பொன் போல வாழ்க்கை வளர பரமருள் புரியவே தாயே வந்து நீ இரு. குடும்ப ரக்ஷைக்கு சிறப்பு நாமாவளி. ஓம் குடும்ப சம்ரக்ஷிண்யை நமக. ஓம் சங்கட நிவாரிண்யை நமக. ஓம் பீடாதிநாயிகாயை நமக. ஓம் கருணாமயியை நமக. ஓம் சூனிய பைரவ ரூபிண்யை நமக. ஓம் சந்தானம் தரும் தாயை நமக. ஓம் சந்ததி வளர்க்கும் சக்தியே நமக. ஓம் வாக்கு மனம் செயல் திருத்தும் தாயை நமக. ஓம் சுபிக்ஷம் தரும் சங்காளியை நமக. நைவேத்தியம். அன்னமும் அமுதமும் அருளும் அம்மா, அரவிந்த முகம் மலர்ந்தெதிர்பார்த்து பன்னகங்கள் ஆட பசும்பொன் சுடரும் பரமனின் கனிவாய் பவளவாய் சங்காலம்மா, இந்நைவேத்தியம் எடுத்து அருள்வாயம்மா, எம் வாழ்வில் இனிதாய் நிறைவு தருவாயம்மா. ஆரத்தி. அரவிந்த கண்கள் அருளும் அம்மா, சங்கமும் சக்கரமும் தாங்கும் அம்மா, சர்வமங்களமும் தரும் அம்மா, அம்மா அருள் பரப்பும் அம்மா, ஆரத்தி எடுக்கும் சங்காலம்மா. மங்களம். மங்களம் சங்கலாம்பிகாயை, மங்களம் புண்ணியமூர்த்தையே, மங்களம் பக்தவரதாயை, மங்களம் பரமேஸ்வரியை. நமஸ்காரம் ஸ்லோகம். யான்யஸ்ய காயேன வாசா மனசேந்திரியைவா புத்தியாத்மனா வா பிரகிருதே ஸ்வபாவாத் கரோம் யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி.